வணக்கம். ஒருவருக்கு வாய்த்திருக்கின்ற இன்றைய வாழ்க்கையானது எதை அடித்தளமாக கொண்டது என்று ஒரு சிஷ்யன் ஒரு குருவை பார்த்து கேள்வியாக முன்வைக்கிறான். அதாவது நாம் இந்த உலகத்திலே பல்வேறுபட்ட மனிதர்களையும் பார்க்கிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒரு வாழ்க்கை அமைந்திருக்கிறது. அந்த வாழ்க்கை எதை அடிப்படையாக கொண்டது என்பதுதான் இந்த கேள்வி. இப்போ நமக்கு நன்கு தெரிந்த, இப்போ தமிழ்னு எடுத்துக்கிட்டோன்னா திரை உலகத்திலே சூப்பர் ஸ்டார் ரஜினி அப்படி சொல்லலாம். அரசியல்னு எடுத்துக்கிட்டோன்னா அரசியல் ஆளுமைகள், இப்போ ப்ரெசண்ட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சரை சொல்லலாம். அது மாதிரி உலகத்தில் செல்வந்தர்கள் என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் பில்கேட்ஸை சொல்லலாம். ஸோ இது மாதிரியான பல்வேறுபட்ட ஆளுமைகள் இந்த உலகத்தில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ அவர்களுடைய வாழ்க்கைக்கெல்லாம் எது காரணம்? இது வந்து ஒரு பொருள் சார்ந்த, ஒரு உலகம் சார்ந்த விஷயம். அதே மாதிரி உடல் இயல்புகள் இருக்கு, ஆண் பெண் வேறுபாடு இருக்கு, அறிவு கூர்மை இருக்கிறது. இது மாதிரி பல்வேறுபட்ட வேற்றுமைகள் இருக்கின்றது. இதற்கெல்லாம் எது காரணம் என்பதுதான் அந்த கேள்வி. அப்போ குரு இதற்கான விடையை சொல்லுகிறார். அதாவது இந்த உலகத்தில் நாம் ஏற்கனவே செய்து வைத்திருக்கின்ற பாவமும் புண்ணியமும் தான் இன்றைய வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கிறது. இன்று நாம் மேற்கொள்ளுகின்ற முயற்சியும் இன்று நாம் அறிந்து வைத்திருக்கின்ற அறிவும் எதிர்கால வாழ்க்கைக்கு காரணமாக அமைகிறது. இன்னைக்கு வந்து உலகத்திலே ஒருத்தர் செல்வ செல்வாக்கியத்தோடு வாழ்கிறார் என்றால் அவருடைய ஏற்கனவே அவருடைய வாழ்க்கையினுடைய புண்ணிய பலனின் காரணமாகத்தான் இந்த வாழ்க்கை அமையப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு பில்கேட்ஸ் வந்து இந்த துறையில் இந்த மாதிரி ஆகாமல் இருந்திருந்தால் கூட, அந்த முயற்சி வேறு வடிவத்திலே இருந்திருந்தால் கூட, அவருடைய உயர்வு என்ற அடித்தளம் மாறாமல் இருக்கும்.
அது மாதிரி தான் இப்போ நம்ம என்ன நினைக்கிறோன்னா, இன்றைய முயற்சி இன்றைய வாழ்க்கைக்கு ஒரு காரணமாக இருக்கும் என்று நினைக்கிறோம். நம்ம அடியில் வந்து நம்ம இன்றைய முயற்சி நமக்கு ஒரு சின்ன தூண்டுதலாக இருக்குமே ஒழிய, நமக்கான பிராரப்தம் இருந்தால்தான் நாம் அந்த புகழையோ செல்வத்தையோ உடல் ஆரோக்கியத்தையோ அதுபோல நம்முடைய பாவத்தினுடைய திண்மைக்கு தகுந்தது போல நம்மளுடைய பாவங்களோ உடல் நோய்களோ அதுபோல நம்முடைய துன்பங்களோ துயரங்களோ எல்லாமே அது மாதிரி தான் அமைகிறது. இப்போ நான் சொல்கிற விஷயத்த எல்லோரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ இறைவனே இல்லை என்று சொல்பவர்கள் அவர்களுக்கு பாவமும் இல்லை புண்ணியமும் இல்லை. அப்போ அவங்களுக்கு அடிப்படையிலேயே நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு இப்போ நான் சொல்கிற செய்தியானது அவர்களுக்கு புரிவதற்கான வாய்ப்பு இல்லை. இப்போ அடிப்படை நம்பிக்கை பாவத்திலும் புண்ணியத்திலும் இருப்பவர்களாக இருந்தாலும் இந்த பாவ புண்ணியங்களை பற்றிய தெளிவு இல்லாதவர்களுக்கு இப்போ நான் சொல்கிற விஷயம் வந்து வெறும் செய்தியாக இருக்குமே ஒழிய அவர்கள் அதனை புரிந்து கொள்ள மாட்டார்கள். நான் அமைதியாக உட்காந்துட்டு இருந்தால் எப்படி செல்வமும் செல்வாக்கியமும் வரும் என்று சொல்வார்கள். உங்களுடைய புண்ணிய பலன் உங்களை அமைதியாக அமர விடாமல் முயற்சியை மேற்கொள்ளச் செய்து உங்களுக்கு அந்த உயர்வையும் தருகிறது. உங்களுடைய நான் முயற்சி செய்கிறேன் என்று நினைத்தால் அது அகங்காரம். என்னுடைய பாவ புண்ணியம் எனக்கு காரணமாக அமைந்து என்னுடைய வாழ்க்கை என்பது காரியமாக விளைந்திருக்கிறது என்ற புரிதல் வரும்போது உங்களுக்கு வாழ்க்கையை பற்றியோ செல்வ செல்வாக்கியங்களை பற்றியோ உங்களுக்கு ஏற்படக்கூடிய இடர்பாடுகள் பற்றியோ தோல்விகள் பற்றியோ அவமானங்கள் பற்றியோ உங்களுக்கு கவலை எழாது, உங்களுக்குள் சினம் எழாது. காரணம் என்னவென்றால், எனக்கு ஏற்பட்ட துன்பத்திற்கு நான் சேர்த்து வைத்திருக்கின்ற பாவப்பலனின் காரணமாக இந்த சூழல் அமைந்து எனக்கு துன்பம் ஏற்பட்டிருக்கிறது என்ற தெளிவு ஒரு மனிதனுக்குள் வரும்போது அவன் என்ன செய்கிறான்னா, அவன் பிறரின் மீது சினம் எழாமல் கா தற்காத்து கொள்ளுகிறான். தனக்கு ஏற்படுகின்ற செல்வம் ஏற்கனவே நான் செய்து வைத்த புண்ணியத்தின் பலனாக என்று அறியும் போது நான் பிற்காலத்திலே புண்ணியத்தை பெற வேண்டும் என்பதற்கான முயற்சியை அவன் மேற்கொண்டு தொடர் வாழ்க்கையை அவன் வந்து நல்ல முறையிலே அமைத்து கொள்வதற்கு காரணமாக இருக்கிறது. அதாவது இறை நம்பிக்கை உடையவர்களாக இருந்தாலும் சரி, இறை நம்பிக்கை இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, புத்தர் சமணர் போன்றவர்களும் நல்ல செயல்கள் நல்ல எண்ணங்கள் அறவழி வாழ்க்கின்ற வாழ்க்கை என்பதனை வலியுறுத்துகிறார்கள்.
அறத்தினின்று பிள பிறண்டு வாழ வேண்டும் என்று சொல்பவர்களும் இந்த பூமியில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆக நம்ம இதில் நுட்பமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நம்முடைய பாவ புண்ணியங்கள் என்பது காரணமாக இருக்கிறது. அதற்கான காரியமாகத்தான் எனது வாழ்க்கை விரிந்திருக்கிறது. எனவே நம்முடைய புண்ணிய பலன் நல்ல திடமாக இருக்கும்போது நம்முடைய செல்வங்கள் அழிந்து போய்விடும் என்றோ, நான் முயற்சிக்காவிட்டால் என்னுடைய வாழ்க்கை நகலாது என்றோ நாம் நினைத்து கொண்டிருப்பது எல்லாமே அறியாமைதான். அப்போ இந்த அறிவை முழுமையாக பெறுதல் வேண்டும். இப்போ நாம் பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை தத்துவத்தை, பாவ புண்ணியங்களை பற்றிய தெளிவை, அதே மாதிரி இந்த மூன்று கர்மா என்று சொல்லக்கூடிய, அதாவது சஞ்சீவ கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம் என்றதனுடைய தெளிவு மனிதனுடைய மனதிற்குள்ளும் அறிவுக்குள்ளும் உண்டாகியாக வேண்டும். அப்படி உண்டாகும் போது தான் நம்மளுடைய தீக்குணங்கள் எல்லாமே மறைந்து இது எல்லாமே தற்செயலாக நகர்ந்து கொண்டிருக்கிறது என்ற அகங்காரம் குன்றி நாம் அறிவுபூர்வமாக செயல்பட்டு வீடு பேறு வரை நம்மளால் கொண்டு சேர்க்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு கான்செப்ட் தான் இந்த பாவ புண்ணியத்தை பற்றிய கான்செப்ட். இது வெறும் கான்செப்டுன்னு புரிஞ்சுக்க கூடாது. இதை வந்து நீங்கள் உங்கள் மனக்கண்ணால் கண்டு தரிசிக்கணும். ஓ, இது மாதிரி தான் நடந்துட்டுருக்குன்னும் போது உங்களுக்கு பொறாமை எழாது, மற்றவர்களை பார்த்த பொறாமை வராது. காரணம், அது அவர்களுடைய பிராரப்தத்தின் காரணமாக அவர்களுக்கு வந்திருக்கிறது. துன்பம் எழுகிறது என்றால் அவர்களுக்குள் இந்த துன்பம் பாவ பலன்கள் கழிந்து கொண்டிருக்கின்றன, அடுத்து அவர்களுக்கு புண்ணிய பலன்கள் வரப்போகிறது என்ற தெளிவு நமக்கு வரும். அப்போ விருப்பு வெறுப்பற்ற நிலையில் வாழ்க்கையை பற்றிய உன்னதமான புரிதல்கள் ஏற்பட வேண்டும் என்றால் சில விஷயங்களை ஆழமாக அறிந்து கொள்ளுதல் வேண்டும். மிக நுட்பமாக ஆழமாக அறிந்து கொண்டு அவற்றை வாழ்க்கையாக மேற்கொள்ளும் போதுதான் வாழ்க்கை இனிமையானதாகவும் மிகவும் மகிழ்வுக்குரியதாகவும் மிகவும் யதார்த்தமானதாகவும் அனைவரையும் பார்க்கின்ற ஒரு பார்வையையும் நமக்கு தரும் என்பதனை இந்த சிஷ்யனுக்கு குரு விளக்கி கூறுகிறார். நன்றியும் வணக்கமும்.